திருக்கருகாவூர் அரசு உயர்நிலைபள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருகாவூர் அரசு உயர்நிலைபள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் எண்பத்து ஆறாம் கல்வியாண்டில் கல்வி பயின்று தற்போது தொழிலதிபராகவும் பல்வேறு அரசு துறை, தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்து வரும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் திருக்கருகாவூர் மங்கள மகால் உரிமையாளரும் தொழிலதிபருமான நிஜாம் பி. காளிதாஸ், ஆர். சின்னத்துரை, சிவகாசி தொழிலதிபர் திருமழைச்செல்வன் உட்பட பலர் தமது பள்ளி பருவ நினைவுகளை நினைவு கூர்ந்து பேசினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குருமூர்த்தி உட்பட முன்னாள் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை திருக்காவூர் நிஜாம் மற்றும் முன்னாள் மாணவர்கள் செய்திருந்தனர்.
நிச்சயமா உங்க நீங்க சொல்லிக் கொடுத்த இங்கிலீஷ் தான். அது மட்டும் இல்ல, இங்கிலீஷ் அவங்க சொல்லிக் கொடுத்ததுனால தான் நான் போய் இங்கிலீஷ் படிச்சேன். நாங்கெல்லாம் கான்வென்ட்ல படிச்சது இல்லை. நிச்சயமா நீங்க கொடுத்த அஸ்திவாரம் தான் என்னால் கான்ஃபிடென்ட்டாக போயிட்டு அதர் ஸ்டேட்லாம் ஒர்க் பண்ண முடிஞ்சுது. ஆ, திரு ராஜேந்திரன் ஆசிரியர்களை முன்னாள் மாணவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக தமிழ் ஐயா. அதுவரை நம்ம ஆசிரியர்கள் வந்து சார் தான் சொல்லியிருப்போம். முதன் முதல்ல சாமிநாதன் வந்ததுன்னா ஐயான்னு சொல்ல ஆரம்பிச்சோம். அந்த ஐயா என்று சொல்ல எங்களை அறிமுகப்படுத்திய சாமிநாதன் ஆசிரியர் அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்கிறேன். சாலியமங்கலம் ஆசிரியர். அடுத்து நமக்கு உடற்கல்வி ஆசிரியராக இருந்து நம்மளை எல்லாம் வழி நடத்திய திரு துரைராஜ் ஆசிரியர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.